ஏன்னா பூரா அருட்பாவிலிருந்து எடுத்தது தான். முடிஞ்ச வரைக்கும் ஒரு ஒரு மணி நேரத்தில் ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல எடுத்த உடனே என்ன, ஆரம்பத்திலே சொன்னேன், tell me your God I will tell you what you are அப்படின்னு சொன்னேன். உன் கடவுளை சொல், நீ யார் என்று சொல்லுகின்றேன். நம்முடைய கடவுள் என்ன? யாரு? Arutperunjothi இல்லைங்களா? அதுலேயே சகலமும் முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு வரைக்கும் எந்த விஞ்ஞானிக்கும் எந்த தத்துவ ஞானிக்கும் எந்த யோகிக்கும் எந்த ஞானிக்கும் எட்டாத ஒரு ரகசியம் என்ன தெரியுங்களா? அருள் என்பது ஒரு ஜோதி. ஜோதி என்னம்மா? இது இந்த லைட்டு, இது ஜோதி தானே. அது இந்த அக்னி வந்து ஒரு ஜோதி தான். ஜோதினா லைட்டு, LIGHT, வெளிச்சம். அருள் என்கின்ற ஒரு வெளிச்சம் இருக்கின்றது அப்படின்னு இது வரைக்கும் எங்கேயாவது சயின்ஸில் நீங்கள் எங்கேயாவது படிச்சிருக்கீங்களா? ஐயா, இந்த பிஏ பிஎஸ்சி படித்தவங்களாம் கொஞ்சம் கை தூக்குங்கய்யா. பிஎஸ்சி படித்தவங்கெல்லாம் தம்பி பாருங்க, இந்த லைட்டுன்னு ஒரு சப்ஜெக்ட் படிச்சிருப்பீங்க. அருள்னு ஒரு லைட் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? தெரியாது அவங்களுக்கு. லைட் அப்படின்றது ஒரு அருள்ன்றது ஒரு லைட்டுன்னே முதல்ல அவங்களுக்கு தெரியாது. பெருமான் அந்த அருள்ன்ற வெளிச்சத்தை பார்க்குறாரு. அதில் இருந்துதான் இத்தனை கோடி அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன்னு நம்ம அவன்னு சொல்றோம் பார்த்தீங்களா? இது பூரா அருள் தான். அந்த அருளிலிருந்து தோன்றியதுதான் இந்த பிரபஞ்சம். இதுதான் பிக் பேங் தியரின்னு இப்போ விஞ்ஞானம் சொல்லுது. இதுக்கு முன்னால என்ன இருந்துச்சு? சரிங்க, 1400 கோடி ஆண்டுகளுக்கு முன்னால பிக் பேங் நடந்துச்சு, பிரபஞ்சம் தோன்றுனுச்சுன்னு சொல்ற. சரி, அதுக்கு முன்னால என்ன இருந்துச்சு? விஞ்ஞானிக்கு தெரியல. பெருமான் சொல்றாரு, அதுக்கு முன்னாலையும் இருந்தது Arutperunjothi தான். ஆதி அனாதியாம் Arutperunjothi. ஆதின்னா தொடக்கம், அனாதின்னா தொடக்கத்துக்கு முன்னால. ஆதி அனாதியாம் Arutperunjothi. ஏன் அப்படி சொல்றாரு? நல்லா கவனிங்க. இந்த அருள்ன்றது ஒரு சக்தி, அதாவது எப்பவும் கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, கொடுத்துக்கிட்டே இருக்கிறது, எதையும் எதிர்பார்க்கறது இல்லை. இப்போ நீங்கள் எத்தனையோ கோயிலுக்கு போயிருக்கிறீங்க, சாமியை பார்க்கறதுக்கு முன்னால் என்ன பண்ணுறீங்க? ஒரு தேங்காய் பழம் தட்டு, ஒரு நைவேத்தியம் ஏதோ ஒன்று கொண்டு போய் கொடுக்குறீங்க அந்த சாமிக்கு. பலி, பலின்னா சில சிறு தெய்வங்கள் ஆடு கோழி இதெல்லாம் கேட்கும். சில சைவ சாமிங்க சும்மா நைவேத்தியம் கேட்கும், இல்லைன்னா கற்பூரமாவது கேட்கும் இல்லையா? சரி, இப்போது Arutperunjothi ஆண்டவரை பார்க்க வந்திருக்கீங்க. அவர் என்ன கேட்குறாரு? என்ன கேட்குறாரு? ஒன்றும் கேட்கறது இல்லை. ஏன்? ஏன்? அவருக்கு பலி வேணாம், அவருக்கு பசி இல்லை, பசி இல்லை. சரி, அவர் என்ன பண்றாரு? கொடுத்து கொண்டே இருக்கின்றார். கொடுக்க மட்டுமே தெரிந்த தெய்வம் Arutperunjothi. ஒரு ரகசியத்தை சொல்றார், நீங்க புரிஞ்சுக்கிங்க. இது வந்து அருள் விதின்னு சொல்லுவாங்க, நமக்கு சாதாரணமா புரியாது. ஆனா வள்ளலார் சாமி சொல்றார். அது என்னன்னா, தருதானமே உணவு. ஐயா ஒரு தடவை சொல்லுங்க சார், கொஞ்சம் கோச்சிக்காதீங்க பெரியவங்க எல்லாம். தருதானமே உணவு. இதுல ஏதோ அர்த்தம் இருக்குதா? ஐயா பசிச்சா சோறு சாப்பிட்றோம், அது உணவு, கரெக்டு. நீ தானம் கொடுத்தாலே அதுவே உனக்கு உணவாகுன்றாரு. இது நம்ப முடியுதா? நம்ப முடியுதா? யாராவது சொன்னா நம்ம நம்புவோமா? ஆனா சாமி சொல்றாரு தருதானமே உணவுங்கிறாரு. இது எப்படி நடக்குது? இதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னால நாம போகணும். இப்போ இவங்கெல்லாம் வந்து அப்படியே அருளாளர்கள், ஞானிகள், பெரிய ஞானிகள். பாம்பின் கால் பாம்பரின்னு சொல்லுவாங்க. நமக்கு சந்தேகம் வந்து நம்ம அளவு போல வச்சு இவங்கெல்லாம் அளக்க முடியாது. அப்போ இவர் மாதிரி ஏற்கனவே ஒருத்தர் இருந்தாரான்னா ஓரளவுக்கு ஒரு 99% திருவள்ளுவர் இருந்தார். அவர் என்ன சொல்றாரு? வித்தும் இடல் வேண்டும் கொல்லோ விருந்தோம்பி விருந்தோம்பி மிச்சில் மிசைவான் புலம். அதாவது ஒருத்தர், ஒரு விவசாயி, அவர் வர்றவங்களுக்கெல்லாம் விருந்தோம்பல் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாரு, விருந்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. விதைக்க கூட போகல, அந்த விதை நெல்ல கூட சமைச்சு விருந்தோம்பல் பண்ணிட்டாரு. ஆனா அவர் நிலத்துல விதைக்காமையே விளைச்சல் வருது. நம்மளால நம்ப முடியுதா? நம்மளால நம்ப முடியுதா? ஆனா வள்ளுவர் பொய் சொல்வாரா? வள்ளுவர் பொய் சொல்வாரா? வள்ளலார் பொய் சொல்வாரா? அதனால தான் வள்ளல் பெருமான் சொல்றாரு, அம்மா நீ தானம் கொடுத்துக்கிட்டே இரு, உனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி, உன்னுடைய பழைய ஜென்மத்தினுடைய பாவங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, இனி அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இரு, அது நல்லாயிடும். ஐயா நான் அன்னதானம் போட்டேன் நல்லா ஆகலையே, அப்போ உன்னுடைய பாவம் ஜாஸ்தி இருக்கு, உன்னுடைய பாவம் தீர்ற வரையும் அன்னதானம் போடு, இல்லைங்களா? ஐயா இப்போ வந்து பசிக்குது, சாப்பிட உக்காடுறோம். எவ்வளோ சாப்பிட்றோம்? பசி அடங்குற வரைக்கும் சாப்பிட்றோம் இல்லைங்களா? வியாதி வருது, மருந்து சாப்பிட்றோம், அது குணமாகலை. டாக்டர் என்ன சொல்றாரு? ஐயா குணமாகிற வரைக்கும் சாப்பிடு மருந்து, இல்லையா? அதங்க கரெக்டு, அதானே கரெக்டு. இங்கே ஒருத்தர் இருந்தாருங்க, அதாவது என்ன மாதிரி ஒரு சன்மார்க்கி, அவருக்கு சிறுநீரக கோளாறு வந்துடுச்சு. அவரும் ஒரு பாவம், ஒரு தமிழாசிரியராக இருந்தவர். இங்கே வந்து வீடு வாங்கிட்டு அன்னதானம் பண்ணிட்டு இருந்தார். தமிழாசிரியருக்கு பென்ஷன் எவ்வளோங்க கொடுப்பாங்க? அதை வச்சு இந்த டயாலிசிஸ் எல்லாம் பண்ண முடியுமா? அதுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் செலவு ஆகும். அப்புறம் அவர் வள்ளலாரை நம்பினவர். அவர் என்ன பண்ணார்னா, இந்த மதுரையில் அழகர் ஆற்றுல இறங்குறதுன்னு ஒரு பண்டிகை இருக்குது தெரியுங்களா? பெரிய கூட்டம் வரும். இப்போ இங்கே நமக்கு இன்னைக்கு வந்த மாதிரி லட்சக்கணக்கில் இங்கே மதுரையில் கூட்டம் வரும், பார்த்துருக்கீங்களா? அவர் என்ன பண்ணார், அவருடைய வசதிக்கு அங்கே போய் எல்லாருக்கும் சோறு போட முடியாது, அவ்வளோ பணம் இல்லை, நீர் மோர் கொடுத்தார். அதுவும் அந்த அந்த வெயிலுக்கு அந்த ஒரு ஆசுவாசப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வழி. அவ்வளோ பேருக்கு நீர் மோர் கொடுத்தார். குணமாகி போச்சு, கிட்னி டிசீஸே குணமாகி போச்சு. இது அனுபவத்தில் நான் கண்டது. இங்கே நீங்கள் விசாரிக்கலாம், தெரிஞ்சுக்கலாம். அப்போ தருதானமே உணவுன்னு வள்ளல் பெருமான் சொல்றார். நமக்கு அந்த நம்பிக்கையே வர்றதில்லை, நமக்கு அந்த நம்பிக்கையே வர்றதில்லை. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் வெளியூரில் இருக்கிற ஒரு சன்மார்க்கி, அவருக்கு புற்றுநோய் வந்துடுச்சு. எங்கெங்கேயோ போனார், லண்டன் போனார், அமெரிக்கா போனார், பல இடங்கள்ல போனார், யாராலையும் குணம் பண்ண முடியல. அப்புறம் திரும்ப வந்துட்டார். திரும்ப வந்து எனக்கு ஃபோன் பண்ணார், ஐயா இந்த மாதிரி புற்றுநோய் வந்திருக்கு, இதுக்கு யாருக்கும் பதில் சொல்ல மாட்டேன்றாங்க, நீங்கள் ஏதாவது எனக்கு ஒரு பிரார்த்தனை பண்ணுங்க அப்படின்னு. அப்புறம் நான், ஐயா அது நாங்கள் பண்ணுறோம், இது எங்கள் வேலையே, ஆனால் ஒன்று இங்கே ஒரு டாக்டர் இருக்காரு, எனக்கு தெரியாது, அவர் புற்றுநோய்க்கு மருந்து கொடுக்குறாருன்னு சொல்கிறாங்க. சேலத்தில் ஒருத்தர் ஒரு டாக்டர் இருக்கார், என்ன ஹோமியோபதி டாக்டரு, அவர் குணம் பண்ணுறாருன்னு சொல்கிறாங்க, எனக்கு தெரியாது, நீங்கள் விசாரிச்சுக்கோங்கன்னு சொன்னேன். அவர் விசாரித்து அங்கே போய் மருந்து சாப்பிட்டு குணமே ஆயிடுச்சு. அந்த டாக்டருக்கு நோபல் பரிசே கொடுக்கணும். ஏன்னா புற்றுநோய்க்கு மருந்து இல்லைன்னு வெள்ளைக்காரன் சொல்லிட்டு இருக்கிறான், இவர் ஹோமியோபதி இல்லாத குணப்படுத்திட்டு இருக்கிறாரு. அது சன்மார்க்கியே வந்து என்கிட்ட சொல்கிறாரு. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் அன்னதானம் பண்ணீங்கன்னா எங்கே யார் என்ன பண்ணுறாங்கன்ற ஒரு வழி பிறக்கும், வழி பிறக்கும். அது பிடிச்சிக்கிட்டு போயிடணும். அப்படியே உட்காந்து அன்னதானம் பண்ணிட்டு அப்படியே நிற்கக்கூடாது. நமக்கு நம்ம பிரச்சனை தீர்ற வரைக்கும் அதுலேயே கவனமாக இருக்கணும், இறைவனை கேட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ ஏதாவது ஒரு வழி நமக்கு பிறக்கும். சரிங்களா? சரி, இப்போ அந்த Arutperunjothi அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது ஒரு லைட்டு. இப்போ இது விஞ்ஞானிக்கு தெரியும், ஐன்ஸ்டைனுக்கு தெரியாத ஒரு விஷயம். ஏன்னா காலேஜ் டெக்ஸ்ட் புக்கில் கிடையாது. இது பௌதீக வெளிச்சம், இதை பற்றி தான் எல்லாரும் பேசுவாங்க. ஆனால் சாமி என்ன சொல்கிறாரு, எத்தனையோ கோடிக்கணக்கான விதமான வெளிச்சங்கள் லைட் இருக்கு, அதில் மூலமான லைட்டு, கடைசியாக இருக்கிற லைட் எது? அருள் ஒளி. அந்த அருள் ஒளி இந்த பிரபஞ்சத்தை விட பெருசாக இருக்கின்ற பொழுது அருட்பெரும் ஜோதியாக மாறுகின்றது. அதை தான் நம்ம கடவுள்னு கும்பிடுறோம், அதுதான் கடவுள். இப்போ இதுக்கு அப்படியே திருப்பி போடுறாரு சாமி. மற்றவங்கெல்லாம் அப்படி செய்ய மாட்டாங்க. சாமி எப்படி திருப்பி போடுறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஐயா இது எப்படி நம்புறது? இப்ப Arutperunjothi தான் கடவுள்ன்றதை எப்படி நம்புறது? எப்படி நம்புறது? அதுக்கு அவர் என்ன பதில் சொல்றாருன்னா, பகுத்தறிவு பூர்வமா, நீயே ஆகிப்பாரு, நீயே Arutperunjothi ஆகிப்பாருப்பா, அதுக்கு நான் வழி சொல்றேன், இதை செஞ்சு பார்க்கலாம் இல்லையா? பத்தாம் பொதுவா நீயே கடவுள் இருக்காரா? எங்க இருக்காரு காட்டு. நான் என்ன உனக்கு காட்டுறது? நான் சொல்றேன் இதை செய், இதுதான் விஞ்ஞானம். இதை நீ செஞ்சேன்னா நீயே Arutperunjothi ஆவாய். அப்ப நீயே தெரிஞ்சுக்க, ஆமா ஆதிதான். இதை எப்படி அவருக்கு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் வள்ளல் பெருமானுக்கு சொல்றாரு இந்த வழியை. வள்ளல் பெருமான் கேட்கிறாரு. அப்ப என்ன சொல்றாரு? ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி. Vallalar பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஆதியும் அந்தமும் அறிந்தனை நீயே ஆதி என்று வைத்த Arutperunjothi. புரியுதுங்களா? அப்புறம் அடுத்தது இன்னொரு நிலைமை என்னன்னா, விஞ்ஞானம் சொல்லுது 1400 கோடி ஆண்டுக்கு முன்னால இந்த பிரபஞ்சம் தோன்றுனுச்சு. அப்போ என்ன இருந்துச்சு? Arutperunjothi மட்டும்தான் இருந்தது. வேற எந்த பொருளும் இல்லை, வேற எந்த ஒரு சாமியும் இல்லை, பூதமும் இல்லை, எதுவுமே இல்லை, வெட்ட வெளி கூட இல்லை, எந்த உலகமும் இல்லை, எந்த ஜீவராசி எதுவுமே இல்லை. ஆண்டவர் Arutperunjothi மட்டும்தான் இருக்குது. சரி, இப்போ அந்த நிலைக்கு நீ போனா பார்க்கலாம் இல்லையா?
நம்ம மனுஷன் 1400 கோடி ஆண்டுக்கு முன்னால எதுவுமே இல்லாம வெறும் Arutperunjothi மட்டும் இருந்ததுன்னு சொல்றிய, அந்த இடத்துக்கு டைம் டிராவல் பண்ண முடியுமா? டைம் டிராவல்னா இந்த மிஷின் ஒன்று சொல்கிறாங்க, அதில் ஏறி உக்காந்துட்டா பின்னால் போகலாமா? ஒரு 100 நூற்றாண்டு, 1000 10,000 வருஷம் இப்படி பின்னால் போக முடியுமா? அப்படி 1400 கோடி ஆண்டுகள் பின்னால் போய் அந்த நிலையை, Arutperunjothi மட்டுமே இருந்த நிலையை நீ பார்க்க முடியுமா? அப்போ பார்த்துக்கலாம் இல்லையா? பார்த்துக்கலாம் இல்லைங்களா? அந்த இடத்துக்கு டைம் டிராவல் பண்றது எப்படி? சாமி ஒரு வழியை சொல்லி கொடுக்குறாரு. அப்போ ஜாதியும் சமயமும், ஜாதியும் மதமும் சமயம் இல்லை, ஆதி அனாதி அமர் பெருஞ்சோதின்னு சொல்றாரு. சமயம் குலமுதல் சார்பெல்லாம் விடுத்த அமயம் தோன்றிய அருட்பெரும். அமயம்னா டைம், டைமிங். சமயம் குலம் முதல் சார்பெல்லாம் எல்லாம் விடுத்த அமயம், டைம்ல அமயம் தோன்றிய Arutperunjothi. அப்ப உன் மனசுல இருந்து என்னென்ன சார்புகள் இதெல்லாம் நீ பிடிச்சிட்டு இருக்கிறியோ பற்றுக்கள் எல்லாத்தையும் விட்டுரு. சமயத்தை விட்டுரு, மதத்தை விட்டுரு, குலத்தை விட்டுரு. நீ என்னெல்லாம் மனசுல வச்சிட்டு இருக்கிறியோ, நான் வந்து செட்டியாரு, நான் முதலியாரு, இந்த ராமாயணமெல்லாம் எது வேணாம், எல்லாத்தையும் கழட்டி விட்டுரு, எல்லாத்தையும் கழட்டி விட்டுரு. இதுதான் தடையா இருக்குது. இப்போ இது இருந்துச்சுன்னா இந்த ஜாதி சமையல்லாம் எப்போ வந்துச்சு? ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னால் வந்துச்சு. அவ்வளோ தூரம் தான் உன்னால் போக முடியும் இல்லைங்களா? ஆனால் அவர் என்ன கேட்குறாரு? 1400 வருஷத்துக்கு பின்னால் போக சொல்றாரு. அப்பெல்லாம் ஜாதி இருந்துச்சா? எந்த மதமாவது இருந்துச்சா? எந்த சமயமாவது இருந்துச்சா? அந்த இடத்துக்கு போனால் நீ அருட்பெருஞ்சோதியை நேரடியாக பார்க்கலாம். ஏன்னா அப்ப இருந்தது Arutperunjothi மட்டும்தான் இல்லைங்களா? அந்த இடத்துக்கு நீ போ, உன்னுடைய மனசை சுத்தம் பண்ணிக்கோ. இதை பெருமான அனுபவத்தில் என்ன சொல்வார்னா, பேருபதேசத்துல கடைசி 2 வரி அதான் முக்கியம். அப்ப சொல்லுவாரு, இப்பொழுது ஆண்டவர் என்னை ஏறாத மேல்நிலை மேல் ஏற்றி இருக்கிறார். ஏறாத மேல்நிலை மேல் என்னங்க? கடவுள் தான். அதுக்கு மேல என்ன இருக்குது? அது ஒன்றும் இல்லை. கடவுள் நிலையை அடைஞ்சிட்டாரு. அப்ப சொல்றாரு, இப்போது என்னுடைய அறிவு அண்டாண்டங்களுக்கும் அப்பால் விரிந்திருக்கின்றதுங்கிறார். இப்ப நம்ம வீட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா நமக்கு? இந்த செவத்துக்கு அந்தாண்ட என்ன நடக்குதுன்னு தெரியுமா? தெரியாது. அவர் என்ன சொல்றாரு? என்னுடைய அறிவு அண்டாண்டங்களுக்கும் அப்பால் விரிந்திருக்கின்றது. யாருக்கு விரியும்? கடவுளுக்கு தான் விரியும். அந்த நிலைக்கு வள்ளல் பெருமான் போயிருக்கிறார். அதனால ஆண்டவரை அவர் பார்க்கிறாரு. சரிங்களா? அடுத்தது இன்னொரு வழியை சொல்றார் ஆண்டவரை பார்க்கறதுக்கு, Arutperunjothi ஆண்டவரை பார்க்கறதுக்கு என்ன சொல்றாருன்னா, பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா Arutperunjothi.
நல்லா கவனிங்க, ரொம்ப முக்கியமான பாட்டு. உலகத்துல வேற எந்த மார்க்கமும் சொல்லாத ஒரு வழியை சொல்றாரு. பொது உணர்வு உணரும் போது அலால் பிரித்தே அது எனில் தோன்றா Arutperunjothi. இங்கே பிரிச்சிடுறிய, அது வேற நான் வேற, அது நான். இது ஒரு மகா வாக்கியம். தத்துவமசி, இது ஒரு மகா வாக்கியம். அதெல்லாம் பெருமான் ஏத்துக்கிறாரு. அது நான், எது? பிரம்மம், கடவுள், நான் அப்படின்னு சொல்றார். அதெல்லாம் ஏத்துக்கும். இது வேதாந்தத்தினுடைய பிரம்மம், அந்த நிலையெல்லாம் வரும், பிரம்மெல்லாம் வரும். ஆனால் அருட்பெருஞ்சோதியை நீங்கள் பார்க்க விரும்பினால் என்ன சொல்லணுங்க? நான் தனி அது தனின்னு சொல்லக்கூடாது, நான் தனி அவர் வேறன்னு சொல்லக்கூடாது, நான் தனி அந்த ஆடு மாடு வேறன்னு சொல்லக்கூடாது. எல்லா உயிர்களும் நானே, எல்லா உயிர்களின் இன்பமும் என்னுடையதே, எல்லா உயிர்களுடைய துன்பமும் என்னுடையதே அப்படின்ற இடத்துக்கு வந்துரு. அப்ப அருட்பெருஞ்சோதியை நீ பார்க்கலாம். ஏன்னா நீயே அருட்பெருஞ்சோதி ஆயிடுவ. அவர் அப்படிதான் பார்க்கிறாரு. ஆண்டவர் எப்படி பார்க்கிறாரு? இந்த பிள்ளை கருப்பா இருக்குது, இது என் பிள்ளை இல்லை. இந்த பிள்ளை கொஞ்சம் ஊனமா இருக்குது, இது என் பிள்ளை இல்லை. இந்த பிள்ளைக்கு சரியா படிப்பு வரல, பாடம் வரல, அதனால என் பிள்ளை அப்படி எந்த தாயா சொல்லுமா? மனுஷ தாயே சொல்லாது. ஆண்டவர் வந்து தாயினும் தயாவான வடிவுடையவர் இல்லையா? அம்மையப்பர் எப்படியெல்லாம் சாமி இது பண்றாரு தெரியுங்களா? ஒரு இடத்துல சொல்றாரு, நான் அப்படியே அசந்துட்டேன் கொஞ்ச நேரத்துக்கு, ஒண்ணுமே கைகால் ஓடல எனக்கு. அப்ப சொல்றாரு, ஒரு வினாடியில கடவுளாக பார்க்கலாங்கிற, கடவுளே ஆகலாங்க, ஒரே வினாடி தான், ஒன்றும் எந்த யோகம் ஞானம் ஒண்ணுமே கிடையாது. உனக்கு அந்த அளவுக்கு பக்தி இருக்குதா சொல்றாரு. அந்தோ நீனது பெருமை அறிவார் இல்லையே, அறிந்தால் உருகி இன்ப வடிவம் ஆவர் ஒல்லையே இப்படி சொல்றாரு பாருங்க. இப்படி இதெல்லாம் வந்து நானும் கவிஞன் தாங்க, 2000 கவிதை எழுதிருக்கீங்க, என்ன பண்றது? ஒரு வரி இது மாதிரி சொல்ல முடியும். அவர் சொல்றாரு, அந்தோ ஐயோ ஆண்டவா உன்னுடைய பெருமை அறிவார் இல்லையே. நம்ம இங்க இருக்கிற ஒருத்தராவது இதை உணர்ந்திருக்கோங்களா? அப்படியே கொஞ்சம் அப்படியே ஆகாசத்தில் பாருங்க, ராத்திரில அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்னும். நம்மெல்லாம் அதெல்லாம் நட்சத்திரம் நினைச்சிட்டு இருக்கிறோம். அது நட்சத்திரம் இல்லை, நம்ம சூரியனை மாதிரி 1000 பங்கு 10,000 பங்கு லட்சம் பங்கு பெருசு பெருசாக இருக்கிற ஸ்டார். அதெல்லாம் ஒவ்வொன்றும் இது கேலக்சி எல்லாம் இருக்குது. அதில் அவ்வளோ பெரிய பந்துங்க எல்லாம், நெருப்பு துண்டங்கள் எல்லாம் அவ்வளோ பெருசு இருக்கு. இப்பவும் ஒவ்வொரு வினாடியும் கோடி கோடி கணக்கில் அந்த மாதிரி கிரகங்கள் உற்பத்தி ஆகி போயிட்டே இருக்கு. இது வந்து 1935 ஹபிள்ன்ற எட்வர்டு ஹபிள் அப்படின்ற ஒரு விஞ்ஞானி ஒரு டெலஸ்கோப் பெருசா ஒரு தொலைநோக்கு கருவி தமிழ்ல, அதை அவர் கண்டுபிடிக்கிறார். கண்டுபிடிச்ச உடனே எல்லா ஐன்ஸ்டீன்ல இருந்து எல்லாரும் போய் பார்க்குறாங்க. ஐன்ஸ்டீன் அப்போ என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிரபஞ்சம் ஒரு குளம் மாதிரி அப்படியே குட்டையாக தேங்கி நிற்கிதுன்றாரு. அந்த ஹபிள் சொல்கிறான், இல்லை ஹபிள் இன்னொரு விஞ்ஞானி ஆர்தர் எடிங்டன் நினைக்கிறேன், அவர் சொன்னார், இல்லை இல்லை அது விரிஞ்சு போயிட்டே இருக்குது, விரிஞ்சு போனால் தான் கணக்கு சரியாக வருதுன்னு சொன்னார். ஒரு 15 வருஷமாக இந்த 20 வருஷமாக இந்த இவங்க ரெண்டு பேருக்குள்ளார பத்திரிகையில் கட்டுரைகள் மாறி மாறி எழுதிக்கிட்டே இருக்காங்க. அப்போ தான் ஹபிள் வந்து 1935 அந்த டெலஸ்கோப் கண்டுபிடிக்கிறார். அப்போ எல்லாரும் போய் அந்த டெலஸ்கோப்பில் இப்படி பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பிரபஞ்சம் விரிஞ்சி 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 போய்கிட்டே இருக்குது. அது குளம் மாதிரி குட்டையாக இல்லை, இவ்வளோ பிரம்மாண்டமான பிரபஞ்சம் அது ஒரு ராக்கெட் மாதிரி அப்படியே வேகமாக விரிஞ்சி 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 போயிட்டே இருக்குது. எல்லாம் அசந்து போயிட்டாங்க. ஐன்ஸ்டீனுக்கே புரியல. ஐன்ஸ்டீன் ரிலேட்டிவிட்டி தியரியே தப்பாக போச்சு. இது எப்போ? 1935. 1955னா 80 வருஷத்துக்கு முன்னால் வள்ளல் 72ல். அப்போ எத்தனை, அதில் 28, இதில் ஒரு 35, 57 வருஷம் ஆகுதுங்களா? ஹபிள் டெலஸ்கோப் கண்டுபிடிக்கிறதுக்கு 50 வருஷத்துக்கு முன்னால் இதே சித்தி வளாகத்தில் வள்ளல் பெருமான் Arutperunjothi அகவல் எழுதுறார். அந்த அகவல் எப்படி முடியுதுமா? அகவல் எப்படி முடியுது? யார் அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம். அல்கலின்றி ஓங்கும் Arutperunjothi இல்லையா? அல்கலின்றி ஓங்கும் Arutperunjothi அப்படின்னா என்ன அர்த்தம்? சுருங்காம எப்பவும் விரிஞ்சி விரிஞ்சி போயிட்டே இருக்குது அருட்பெருஞ்சோதிங்கிறார். இந்த பிரபஞ்சம் இறைவனுடைய உடம்பு தானே. அதுக்கும் பெருமான் சொல்றாரு, பார்த்து சொல்றாரு. எப்படி சொல்றாருன்னா விஞ்ஞானிக்கு தெரியாது. இப்ப நம்ம உடம்புல இடது கால் சிறு விரல் நகம் எவ்வளவு இருக்குதுங்க?